சங்கர சங்கரநாதா.
சங்கர சங்கர சங்கரநாதா.
இக்கரை கடந்திடில் அக்கரையே.
இக்கரை கடந்திடில் அக்கரையே.
இக்கரை கடந்திடில் அக்கரையே.
இக்கரை கடந்திடில் அக்கரையே.
இருப்பது சிதம்பர சர்க்கரையே.
இருப்பது சிதம்பர சர்க்கரையே.
அம்பலத்தரசே அருள்மருந்தே.
அம்பலத்தரசே அருள்மருந்தே.
அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி.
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 ஜோதி கொடியே, ஆனந்த சொரூப கொடியே,
ஜோதி கொடியே, ஆனந்த சொரூப கொடியே,
ஜோதி ஒரு பாதி கொடியே,
ஜோதி ஒரு பாதி கொடியே,
பாதி வலபாக கொடியே,
பாதி வலபாக கொடியே, ஈன்ற ஆதி கொடியே,
என ஈன்ற ஆதி கொடியே, உலகு கட்டி ஆளும் கொடியே,
உலகு கட்டி ஆளும் கொடியே,
சன்மார்க்க நீதி கொடியே,
சன்மார்க்க நீதி கொடியே, சிவகாம நிமல கொடியே, அருளுகவே.
சிவகாம நிமல கொடியே, அருளுகவே.
அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி.
அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி.
அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி.
பொருநற்கொடியே, ஆற்றுயர்ந்த பொன்னங்கொடியே, போதாந்த வருணக்கொடியே, எல்லாம் செய், வல்லார் சேர் மணிக்கொடியே, கருணக்கொடியே, எந்தனை தாங்கி ஓங்கும், தனிக்கொடியே, கருணைக்கொடியே, ஞான சிவகாம கொடியே,
பொருநற்கொடியே, ஆற்றுயர்ந்த பொன்னங்கொடியே, போதாந்த வருணக்கொடியே, எல்லாம் செய், எல்லாம் மணிக்கொடியே, கருணைக்கொடியே, எந்தனை தாங்கி ஓங்கும் தனிக்கொடியே, கருணைக்கொடியே, ஞான சிவகாம கொடியே, அருளுகவே.
அருளுகவே. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி.
அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி.
நீட்டுக் கொடியே, சன்மார்க்க நீதி கொடியே,
நீட்டுக் கொடியே, சன்மார்க்க நீதி கொடியே,
சிவகீத பாட்டுக் கொடியே,
சிவகீத பாட்டுக் கொடியே,
இறைவர் வள பாகக் கொடியே,
இறைவர கொடியே, பரநாத நாட்டுக் கொடியே,
பரநாத நாட்டுக் கொடியே, என ஈன்ற ஞானக் கொடியே,
எனையின்ற ஞானக் கொடியே, எவ்வுறவா கூட்டுக் கொடியே, சிவகாம கொடியே, அநேக விடுதலையே.
என் உறவாம் கூட்டுக் கொடியே, சிவகாமக் கொடியே, அடியேற்கருள்கவே. ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.
ஆலக்கொடியேன் குற்றமெல்லாம் மன்னித்தருளி மரணமெனும் சாலக்கொடியை ஒழித்து எனக்குள் சார்ந்து விளங்கும் தவக்கொடியே, காலக்கருவை கடந்து ஒளிர்வான் கருவும் கடந்து மயங்குகின்ற கோலக்கொடியே, சிவஞான கொடியே, அடியேற்கருள்கவே.
மாலக்கொடியே குற்றமெல்லாம் மன்னித்தருளி மரணமெனும் சாலக்கொடியை ஒழித்து எனக்குள் சார்ந்து விளங்கும் தவக்கொடியே, காலக்கருவை கடந்து ஒளிவான் கருவும் கடந்து மயங்குகின்ற கோலக்கொடியே, சிவஞான கொடியே, அடியேற்கருள்கவே.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.
ஆனா கொடிய மனம் அடக்கி நல்ல மனத்தை தணிவித்து வாடா பிழையை பொறுத்து எனக்கு மதமீந்து ஆண்ட பறிக்கொடியே, ஏடா கர்ம சித்தியலாம் திகழ தயவால் நிர்மித்த ஓடா கொடியே, சிவதர்ம கொடியே, அடியேற்கருள்கவே.
ஆனா கொடிய மனம் அடக்கி நல்ல மனத்தை தணிவித்து வாடா பிழையை பொறுத்து எனக்கு மதமீந்து ஆண்ட கொடியே, வேடா கர்ம சித்தியெல்லாம் திகழ தயவால் நிர்மித்த ஓடா கொடியே, சிவதர்ம கொடியே, அடியேற்கருள்கவே.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.
மனங்கொள் கொடிப்பு முதல் நான்கு வகைப்பு வடிவுள் மயங்குகின்ற மனங்கொள் கொடியே, ஐம்பூவும் வலிய மலர்த்த வான்கொடியே, கணங்கொள் லோக சித்தியலாம் காட்டும் கொடியே, கலங்காத குணங்கொள் கொடியே, சிவபோக கொடியே, அடியேற்கருள்கவே.
மனங்கொள் கொடிப்பு முதல் நான்கு வகைப்பு வடிவுள் மயங்குகின்ற மனங்கொள் கொடியே, ஐம்பூவும் வலிய மலர்ந்த வான்கொடியே, கணங்கொள் லோக சித்தியெல்லாம் காட்டும் கொடியே, கலங்காத குணங்கொள் கொடியே, சிவபோக கொடியே, அடியேற்கருள்கவே.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
குணங்கொள் கொடிய மனம் போன போக்கில் போகாது என்னை மீட்டு நலங்கொள் கருணை சன்மார்க்க நாட்டில் விடுத்த கொடியே வளங்கொள் ஞான சித்தியெல்லாம் மயங்கு விளங்கு மணிமன்றில் உளங்கொள் கொடியே, விஞ்ஞான கொடியே, அடியேற்கருள்கவே.
குணங்கொள் கொடிய மனம் போன போக்கில் போகாது என்னை மீட்டு நலங்கொள் கருணை சன்மார்க்க நாட்டில் விடுத்த நற்கொடியே, வளங்கொள் ஞான சித்தியெல்லாம் மயங்கு விளங்கு மணிமன்றில் உளங்கொள் கொடியே, விஞ்ஞான கொடியே, அடியேற்கருள்கவே.
பெரும்
அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
அருட்பெருஞ்சோதி, அருட்பெருஞ்சோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.
ஏட்டை தவிர்த்து.
ஏட்டை தவிர்த்து.
என் எண்ணமெல்லாம்.
என் எண்ணமெல்லாம்.
எய்த.
எய்த.
ஒளி தந்து.
ஒளி தந்து.
யான் வணைந்த.
யான் வணைந்த.
பாட்டை புனைந்து.
பாட்டை புனைந்து.
பரிசளித்த.
பரிசளித்த.
பரம.
பரம.
ஞான பதிக்கொடியே.
ஞான பதிக்கொடியே.
ஏட்டை.
ஏட்டை.
தனிப்பேரருள்.
தனிப்பேரருள்.
செங்கோல்.
செங்கோல்.
செலுத்தும்.
செலுத்தும்.
சுத்த சன்மார்க்க.
சுத்த சன்மார்க்க.
கோட்டை கொடியே.
கோட்டை கொடியே.
ஆனந்த கொடியே.
ஆனந்த கொடியே.
அடியேற்கு அருள்கவே.
அடியேற்கு அருள்கவே. அருட்பெருஞ்சோதி, அருட்பெருஞ்சோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.
அருட்பெரும் ஜோதி.